சித்திரை மாதத்திலே மதுரை மாநகரத்திற்கே பெருமை சேர்க்கக்கூடிய மதுரையின் பதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பெருமானுடைய திருவருள் துணையினாலே நமது திண்டி மாநகரத்திலே வழங்குடி மங்கள விநாயகர் பெருமானுடைய ஆலயத்தில் பரிவாரமாக
அண்ட சராசரங்களையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பெருமைக்குரிய நாயகி மீனாட்சி சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திரு கல்யாண உற்சவ வைபவத்தினுடைய முதற்கட்ட வழிபாடு. எந்த ஒரு வைபவமாக இருந்தாலும் முதல்ல நாம் வழிபடக்கூடிய கடவுள் விநாயகர். சனாதன தர்மத்திலே முழுவதும் நாயகன், முழுவதும் கடவுளாக விநாயகர் பெருமான். நாயகன் என்றால் தலைவன், வி என்றால் தனக்கு மேலான விநாயகர் என்ற சொல்லுக்கும் தனக்கு மிஞ்சிய கடவுள். விக்னங்கள் இடையூறுகளை அகற்றுவதால் அவரை விக்னேஸ்வரன் என்று அழைக்கின்றோம். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை வணங்கி நாம் செய்யப்படக்கூடிய கல்யாண உற்சவ வழிபாடு மிக சிறப்பாக நடைபெறும். சுவாமியுடைய திருவிளையாடல் ஏராளம். பொதுவாக ஒரு கருத்தாக இந்த அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது இந்த நான்கு திருவிளையாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முக்கிய விஷயம் அப்படின்னா, பொதுவாக தம்பதிகள் திருமணம் அப்படின்னா நம்ம எல்லாருமே பரிசு பொருள் கொண்டு போய் கொடுப்போம். ஒரு தம்பதிகளுக்கு திருமணம் அப்படின்னா நம்மளாம் எல்லாரும் என்ன செய்வோம்? ஒரு திருமண நிகழ்வுக்கு போறோம் அப்படின்னா ஒரு பரிசு பொருள் கொண்டு போய் அந்த தம்பதிகளுக்கு கொடுத்து வாழ்த்தி வணங்கி வருவோம். அப்ப அந்த வாழ்த்தக்கூடிய வாழ்த்து அந்த தம்பதிகள் பலாயிரம் ஆண்டுகள் வாழ்வதற்கான ஆசீர்வாதம். அப்ப இன்னைக்கு நடக்கக்கூடியது தெய்வ திருமணம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் வந்திருக்கிறது அவருடைய ஆசீர்வாதம். அதாவது மீனாட்சி சொக்கநாதராக இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவருளை வேண்டி அவரை பிரார்த்தனை செய்யும் பொருட்டு நம்ம எல்லாம் வந்திருக்கோம். அதற்குரிய ஒரு பெருமை அப்படின்னு என்ன அப்படின்னா, பொதுவாக தம்பதிகளுக்கு திருமணம் நாம பரிசு பொருள் கொடுப்போம். ஆனா இந்த தெய்வ திருமணத்திலே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பெருமானுடைய திருக்கல்யாண நாளன்று மதுரைக்குரிய பெருமை என்ன அப்படின்னா, அந்த வைகை ஆறு உற்பத்தியானதுதான். அப்படி ஒரு அற்புதமான வைகை ஆற்றில் அன்று அனுகிரகம் செய்தவர் இந்த மீனாட்சி சொக்கநாதர். அப்படி ஒரு அற்புதமான பெருமை மதுரை மாநகரத்திலே உண்டு. அப்படிப்பட்ட இந்த திருக்கல்யாண உற்சவமானது இப்பொழுது இங்கே சிறப்பாக நடைபெறவிருக்கின்றது.